ஆக போதையின் பாதைகளை போகாதீங்க, இந்த பாதையில் போட்டீங்கடா நீங்கள் சாவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும், செத்துருவீங்கடா செத்துருவீங்க அப்படின்னு வீடியோ போடுறாரு.
தமிழ்நாட்டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க?
வீடியோ போட்டுட்டு இந்த பக்கம் Tasmac சேல்ஸ் எப்படி இருக்கு, இயக்குநர்கள்லாம் கூப்பிட்டு கலெக்டர்லாம் கூப்பிட்டு சேல்ஸ் ஏன் குறைஞ்சிச்சு, என்னாச்சு ஏதாச்சு, ஏன்னா கஞ்சா கஞ்சா போயிட்டாங்களா, அபின் கிபின்னு போயிட்டாங்களா, இல்லை ஜாபர் சாதிக்கூட மெத்துக்குத்து வாங்கி தின்ட்டாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துங்கப்பா. ஏன் இங்கே கஞ்சா வேட்டை அதை அதிகமாச்சுன்னா இங்கே சாராயம் வர குறைஞ்சிரும். ஒரு பக்கம் அதை விற்கிறது பூரா திமுக கட்சிக்காரன் தான், அது ஒரு விஷயம். போதையின் பாதையின் செல்லாதுன்னு சொல்லிட்டு போதையை ஊக்குவின் மூலமாக இந்த போலீஸ் மட்டும் இல்லை, இன்னைக்கு போக்சோ வழக்கு, பாலியல் வன்கொடுமை வழக்கு, கள்ளக்கடத்தல் வழக்கு, கொலை வழக்கு எல்லாத்துக்கும் தாயாக இருப்பது மூளை வேற பிடிச்சு போனா நிச்சயமா அவன் போதையை போட்டிருப்பான்.